Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே எல்லா பிள்ளைகளையும் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர். அவருடைய வார்த்தைக்கு நேராக நம்ம திரும்பலாம். நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம். ஏற்ற சமயத்தில் சொன்ன வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம். A word fitly spoken is like apples of gold in settings of silver. ஏற்ற சமயத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழங்களுக்கு சமானம் என்று வேதம் சொல்லுகிறது. அன்பு தேவ பிள்ளைகளே, ஏற்ற சமயம் சொல்லப்பட்ட வார்த்தை. நாம் என்ன வார்த்தைகளை இன்றைக்கு பேசுகிறோம்? இந்த சத்தத்தை கேட்பதற்கு முன்பாக என்ன வார்த்தை நீங்கள் பேசினீர்கள்? அது ஏற்ற வார்த்தையா? நீங்கள் பேசினது ஏற்ற வார்த்தையா? ஆனால் நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசுகிற எல்லா வார்த்தையும் அது ஏற்ற வார்த்தை. அவருடைய வார்த்தைகளை ஒன்றும் தேவையில்லாதது என்று புறக்கணிக்கவே முடியாது. அவருடைய வார்த்தைகள் சொல்லப்பட்ட இடத்திலெல்லாம் அது சரியாய் சொல்லப்பட்டிருக்கும். அன்றைக்கு யவீருவின் வீட்டுக்கு போகிறாள் போகிறார். அங்கு அவர் அவள் மரித்திருக்கிறாள். இப்பொழுது அங்கிருக்கிறவர்கள் இவர் சொல்லுகிறார் அவள் நித்திரையாயிருக்கிறார். ஆனால் மாம்ச கண்களில் அவர்கள் எல்லாருக்கும் புரிந்தது என்ன? அவர்கள் நகைத்தார்கள். ஆனால் அங்கே ஒரு வார்த்தை சொல்லப்பட்டது, தலித்தாகுமி, சிறு பெண்ணே எழும்பு என்று சொன்னார். அவள் அப்படியே உயிரோடு எழும்பினாள் என்று வேதம் சொல்கிறது. லாசருவின் வீட்டுக்கு போனார். அங்கே பார்த்தால் ஒரே எல்லாரும் துக்கத்தோடு உட்கார்ந்திருக்கிறார்கள். அங்கிருந்து அவர் அடக்கம் செய்யப்பட்ட இடத்துக்கு போகிறார். அப்பொழுதும் யாருக்கும் நம்பிக்கை இல்லை. இயேசு கண்ணீர் வடிக்கிறார். மற்றவர்கள் பார்த்து சொல்லுகிறார்கள், அவர் எவ்வளவாய் துக்கப்படுகிறார், எவ்வளவாய் அவனை நேசித்தார், எல்லாம் உண்மைதான். ஆனால் அவர் சொன்ன வார்த்தை, a word fitly spoken is like, அது சரியாய் சொல்லப்பட்ட அந்த வார்த்தை, அது ஜீவன் உள்ள வார்த்தை. நாம் பேச வேண்டிய அந்த ஜீவ வார்த்தைகளுக்கு பதிலாக இன்னைக்கு அநேக உயிரற்ற வார்த்தைகளை பேசி நாமே நமக்கு காரியங்களை தடையாக செய்து விடுகிறோம். நாமே நமக்கு அந்த வார்த்தைகள் மூலமாக வரப்போகிற ஆசீர்வாதங்களுக்கு தடையாய் மாறிவிடுகிறோம். நீங்கள் பேசுகிற வார்த்தை சரியான வார்த்தையாக, ஆவியானவரால் சொல்லப்பட்ட வார்த்தையாக. மோசே அன்றைக்கு ஆண்டவரை பார்த்து கேட்டார், நான் என்ன வார்த்தை பேச வேண்டும், எனக்கு ஒண்ணுமே பேச தெரியாது, நான் ஒரு திக்குவாய. ஆண்டவர் சொன்னார், நான் உன் வாயில வார்த்தையை போடுவேன், நீ போ என்று சொன்னார். அது போல ஏற்ற சமயத்தில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை உங்கள் வாழ்க்கையில காண, சொல்ல, நீங்கள் சொல்ல, கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொள்ள ஆண்டவர் கிருபை செய்வார். அத்தனை உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். ஜெபிக்கலாமா? நல்ல ஆண்டவரே, ஏற்ற சமயம் சொல்லப்படுகிற அந்த நல் வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தைகளுக்குள் ஜீவன் இருக்கிறது. தேவனுடைய வார்த்தைகள் உயிர்ப்பிக்கப்பட்டது. தேவனுடைய வார்த்தையின் மூலமாக ஆண்டவர் மரித்த லாசரு உயிரோடு எழும்பினது போல ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கான வார்த்தையாக இது மாறட்டும், அவர்களை உயிர்ப்பிக்கட்டும். அவர்கள் பேசுவதும் சரியான வார்த்தையாக ஏற்ற வார்த்தையாக இருக்க கிருபை தாரும். ஆசீர்வதிக்கிற பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.